சாய்ராம் வணக்கம். 3 நாளாக எந்த வீடியோ வரல சாய்ராம். வேறு நீங்கள் ஷிரடியில் இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக சாய்ராம், நான் ஷிரடியில் தான் இருக்கிறேன். சனிக்கிழமை நைட்டே இங்கே வந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக இருந்தோம். இது நான் தங்கியிருக்கிற ஹோட்டல். இது எங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்கும் சாய்ராம். அதுதான் இப்போ காட்ட போகிறேன். இன்றைக்கி காலையில் நம்ம கிளம்பி ஆரத்திக்கு போகலான்னு வெளியே போனேன். பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்கிற பாபா இவரை முதல்ல வணங்கிட்டு பக்கத்துலேயே விநாயகர், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால இங்கே விநாயகரை வச்சுருக்கிறாங்க. இங்கே 9 நாள் கொண்டாடுவாங்க. இதை முடிச்சுட்டு இந்த ஹோட்டல் வழியாக பின்னாடி சைடு வெளியே போகிறது. இங்கே ஹோட்டலுக்கு பின்னாடியே வழி இருக்குது. இது நேராக எங்கே போனால் நாம் தரிசனம் பண்ணுறதுக்காக போவோம். கேட் நம்பர் 6, 7 அப்படி இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வழி. பாருங்க, எல்லாம் தூங்குறாங்க. நான் போகும்போது மணி 3:45. 3:45க்கு 5 மணிக்கு தான் அங்கே ஆரத்தி ரெடி ஆகுது. இப்போ 5 மணிக்கு மேலே தான் ஆரத்தி. நம்ம முன்னாடியே போவோம். எப்பயுமே நம்ம போனோன்னா அங்கே துவாரகாமாயில முன்னாடி போய் உட்காருவோம்ல. பாருங்கள், தர்ஷன் போகிறதுக்கான வழி. அங்கே ஹோட்டல்லேருந்து வந்து ஒரு 2 நிமிஷம் வந்தோன்னே தர்ஷன் கேட் நம்பர் 7 போகிற வழி அங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த சைடு கேட் நம்பர் 7, 6 போகிற வழி. நம்ம இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற துவாரகமாய், இப்படி நம்ம துவாரகமாய்க்கு இப்படி வந்துடுவோம். அந்த பக்கம் போனீங்கன்னா தரிசனத்துக்காக போகலாம். நம்ம தரிசனத்துக்கு துவாரகமாய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வருவோம். காலையில் வந்துட்டோம். ரொம்ப காலியாக இருக்குது. சண்டே இல்லை, நேற்று சண்டே முடிஞ்சு இப்போ மண்டேன்னும் போது ரொம்ப காலியாக இருக்குது. இப்போ தான் மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. மண்டபமே காலியாக இருக்குது பாருங்கள். இங்கே டீ சாப்பிடுவாங்க. 2 ரூபா 3 ரூபா சமஸ்தான டீ இங்கே குடிக்கலாம், நல்லாயிருக்கும். பால் 3 ரூபா, காஃபி 2 ரூபா, டீ 2 ரூபான்னு எப்பயுமே அங்கே வந்தால் ஒரு பால் சாப்பிட்டுட்டு தான் போவோம். நல்லாயிருக்கும் சமஸ்தானன்றதுனால. இப்போ தான் சாவடிக்கு வந்து நம்ம கோயிலுக்கு வந்தார்ல, நம்ம முதலாம் ஆண்டுக்கு அவர் வந்து எல்லா இடத்துலையும் பொட்டு வைக்கிறவர் தான் சந்தனத்தில். பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் வச்சார் அவர். ரொம்ப சந்தோஷம் அவரை சந்தித்தது. காலையில் அவரை பார்த்துட்டு தான் நம்ம போனோம். அவர் தான் காலையில் பூஜை பண்ணுறவர் இங்கே. அண்ட் நம்மளுடைய துவாரகமையை சுத்தம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த ஐயர் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாரு. காலையில் அந்த கோபுர தரிசனம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேரோட பிரார்த்தனையை நான் எடுத்துன்னு வந்தேன். அதுதான், அதனால் 2 பேரும் எந்த வீடியோவும் போட முடியல. ஏன்னா நிறைய நம்ம கூட வந்தவங்களுக்கு நிறைய தரிசனம் காட்டணுன்றதுனால அவங்க கூட எல்லா இடத்தையும் சுற்றி காமிக்கணும். அவங்க நமக்கு ஏற்ற மாதிரி எல்லா இடத்துக்கும் வந்து பொறுமையாக நின்று தரிசனம் பண்ணாங்க. அவ்வளோ அமைதியாக இருந்தாங்க. உண்மையில் ரொம்ப சந்தோஷம். அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நாம் அதுதான் எதிர்பார்க்குறது. ஏன்னா அவங்களுக்கு எப்படி எப்படி போகணும், என்ன பண்ணால் தரிசனம் கிடைக்கும், இது எல்லாத்தையும் அவங்களுக்கு செஞ்சு காட்டுறது நம்ம கடமை. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. எனவே அவங்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சு தரிசனத்தையும் அழகாக காமிச்சு, அப்பா இப்போ தான் ஆரத்திக்கு ரெடி ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ணுறாங்க. அவரை தூக்கத்துலேருந்து எழுப்பி அதுக்கப்புறமா அவருக்கு வேண்டியது துவாரகமாய் ஓப்பன் பண்ணிட்டாங்க. உள்ளே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள் ஆரத்திக்காக.
துவாரகாமாயில நிறைய பேர் ஆர்த்திக்காக உட்காருவாங்க. நானும் உள்ளே உட்காரணும். இன்றைக்கி நான் தரிசனம் பண்ணலான்னு போயிருக்கிறேன். ஏன்னா துவாரகாமாயில நேற்று உட்காந்துட்டோம். அதனால் இன்றைக்கி நான் தரிசனத்துக்கு போக போகிறேன் சாய்ராம். இதை முடிச்சுட்டு நேராக தரிசனத்துக்கு போகிறேன். போயிட்டு வந்துட்டு உங்கள் கூட பேசுகிறேன். தொடர்ந்து அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. ஷிரடியில் இன்றைக்கி தங்கிட்டு நாளைக்கு தான் நான் கிளம்புறேன். ஓம் சாய்ராம். அதேமாரி விறகு கட்டை இன்றைக்கி வாங்கி போட்டுட்டு வருவோம் சாய்ராம்.